உள்ள வந்த kalavaram கண்டபடி நடக்கும். எட்ட நின்னு பார்த்துக்கோ அணுகுண்டு வெடிக்கும். பாயும் புலி இது வர பயந்ததில்ல எதுக்கும். சொன்னபடி கேட்டு தான் அரசியல் நடக்கும். தீபாவளி வெடியா ஊத்தி பிடிக்கும். ஒரு முறை முறைச்சா பங்கு சந்தை படுக்கும். ஒலி வாங்கி எடுத்தா குரல் இடி இடிக்கும். திரும்புற பக்கமெல்லாம் என் பேர் ஒலிக்கும். வேணாணா நான் சண்டைனாலே பயந்தவன் வேணாணா கொஞ்சம் பயந்தவன் தான். வேணாணா நான் சண்டைனாலே பயந்தவன் வேணாணா நான் பயந்தவனா வேணாணா ஏ நான் போர் எடுத்தா வேணாணா அழிவு ஆரம்பம் தான். வேணாணா ஏ நான் போர் எடுத்தா வேணாணா அழிவு ஆரம்பம் தான். திரும்பிய கதை இது கலவர பூமி இது வெற்றி கொள்ளும் படை இது சீரும் சிறுத்துது சிறுத்தைக்கு நிகரது பாம்பின் கொடியது பருந்தின் கண்ணிது இயற்கை வலியது இரும்பின் கனமது இருதயம் துடிக்குது இமைகள் இடிக்குது வண்டுகள் இசைக்குது நேரம் நிற்குது நிலவுகள் கொதிக்குது இரங்கலும் நடக்குது கதைகளின் முடிவு நேரம் தெரியாம இதுக்குள்ள வந்துட்ட நினைவில் நிற்கிற வழிய தந்துட்ட போட்டி புரியாம மேல நீ வந்துட்ட என்ன தொட்ட கொடியெல்லாம் வீழ்த்தி நான் வென்றுட்டேன். மோதி பார்க்க நீ வரியா உறவன்னு விடுற அறகுறையா தேடி வந்தா நீ விழுந்தா மன்னிக்கும் பழக்கம் தலைமுறையா துரோகம் செய்த தூதுவன மன்னிக்கும் பழக்கம் அது சரியா போர்கள் இல்லா நேரத்திலும் கொல்லுற பழக்கம் தொடர்கதையா.